உள்ள போய் கொஞ்ச நேரம் ஆச்சு, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே.
நாலு முடிய நல்லா செக் பண்ணி அனுப்புவாவக்கா.
லட்சுமி போன நேரம் நானும் கூட போயிருக்க மாட்டேனா? என்ன ஏதுன்னு விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
கொஞ்சம் இருங்கக்கா, அண்ணா வந்தாச்சு பாருங்க.
ரங்கநாயகி வா ரங்கநாயகி, இதுல உட்காரு. வள்ளி கொஞ்சம் எழும்புட்டி. ரங்கநாயகி, எல்லாம் ஓகே தானம்மா? ஏ லட்சுமி, ஏன் அவ ஒரு மாதிரி சோர்வா இருக்கா? என்ன ஆச்சு? ஏக்கா, நம்ம நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணுக்கா.
என்னக்கா சொல்லுதிய? அப்ப குட் நியூஸ் இல்லையோ?
நான் போயிருந்தா என்ன ஏதுன்னு விவரமா கேட்டிருப்பேன். லட்சுமி, உண்மையை சொல்லு லட்சுமி, என்ன? டாக்டர் என்ன சொன்னாவ சொல்லு. டாக்டர் எல்லா விவரமும் சொல்லிட்டாவ, அப்படி ஒண்ணும் இல்லையா. நான் என்னக்கா செய்வேன்? நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். நான் எவ்வளவோ கஷ்டத்துல இருந்து இப்பந்தான் மீண்டு வந்தேன். அதுக்கிடையில இப்படி எல்லாம் ஆவிட்டு. நான் என்னென்னவோ கனவு கண்டுபிட்டேனேட்டி அதுக்குள்ளால. நான் என்னக்கா செய்ய? நான் ஓடி வந்தேன் பாத்தீங்களாக்கா, இவரை தூக்கிட்டு. அந்த நேரத்துல என்னதோ ஆயிப்போச்சுக்கா. அது நீ ஓடி வந்ததுல ஆச்சா என்னன்னுட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும்.
இப்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னா சொல்லியிருக்கியாவ லட்சுமி அக்கா?
ஆமா வள்ளி, ஸ்கேன் டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்துட்டு இருக்காவளாம். இவ வேண்டாம் வேண்டாம் வீட்டுக்கு போவோம்னாகன்னு சொன்னா. நான் தான் ஒத்தப்படியா நின்னுட்டு ஸ்கேனுக்கு பேர் கொடுத்துட்டு வந்தேன். எதுக்கு வீண் செலவு? அநியாயமா உனக்கு எதுக்கு பண செலவு? என் மாப்பிள்ளை வேற இப்படி கிடக்காரு. இந்த நேரத்துல எனக்கு வந்த சோதனை பத்தியா? நேத்து வரைக்கும் நான் நல்லா இருந்தேன், இப்பந்தான் எனக்கு ஒரு மாதிரி தோணுது. சரி, அதான் அந்த டாக்டர் சொல்லியிருக்காவில, ஸ்கேன் பண்ணி பார்த்தாகி என்ன ஏதுன்னு தெரிஞ்சிரும்னு. 5 நிமிஷம் கொஞ்சம் இரு, இப்ப உன்னை கூப்பிடுவாவ, பாத்துருவோம்.
ரங்கநாயகி பேஷண்ட்.
அண்ணா இருக்கம்மா, வருவா. பையம்மா, பைய பார்த்து எழும்பு. ஏக்கா, நான் போயிட்டு வரேன். எதுவா இருந்தாலும் கவலைப்படக்கூடாது, போயிட்டு சந்தோஷமா வா, நாங்க இருக்கோம்ல. சரிக்கா, நீங்க இருப்பிய, நான் இருப்பேனா?
ஏக்கா, இவ நல்லா பொய் சொல்லியா கேட்டியலா?
அதான் ஸ்கேன்ல எல்லாம் தெரிஞ்சு போயிரும்ல. ஆ, பொய்யாட்டு மட்டும் இருக்கட்டும், இவளை நான் என்ன பாடுபடுத்த போறேன்னு மட்டும் பாரு. ச்சே, இந்த விஷயத்துல ரங்கநாயகி பொய்யெல்லாம் சொல்ல மாட்டா. பாப்போம் பாப்போம்.
உங்க பேர் என்னம்மா?
ரங்கநாயகி.
சரி, இந்த பெட்ல வந்து படுங்க. படுங்க ரங்கநாயகி. அம்மா, உங்களுக்கு பேபி ஒன்றும் ஃபார்ம் ஆகலம்மா?
என்ன டாக்டர் இப்படி எல்லாம் சொல்றிய?
இல்ல, ஃபுல்லா செக் பண்ணிட்டேன், அந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லையே.
அது எனக்கு மாப்பிள்ளை இன்னைக்கு ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆக்கிறதுக்கு நாங்க கொண்டு ஓடி ஓடி வந்தோமா, அதுலதான் ஏதோ ஆவிட்டு போல இருக்கு டாக்டர்.
இல்ல ரங்கநாயகி, அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேன்லயே தெரிஞ்சிருக்கும். வெளியே வெயிட் பண்ணுங்கம்மா.
டாக்டர், டாக்டர், உங்களை என் சிஸ்டரா நினைச்சு கேக்கே. எனக்கு இந்த நான் கர்ப்பம்னுட்டு ஒரு ரிப்போர்ட் தருங்க டாக்டர்.
என்னம்மா பேசுறீங்க? அது எப்படி நாங்க தர முடியும்? இருக்கிற ரிப்போர்ட்டை தானே நாங்க எழுத முடியும்.
இப்ப இதுல நீங்க ரிப்போர்ட்ல குழந்தை இல்லைன்னுட்டு எழுதுனீங்கன்னு வைங்க, அப்புறம் பெரிய பிரச்சனையா வீரும், என் உயிருக்கே ஒல வச்சிருவாவ.
யார் உங்க உயிருக்கு ஒல வைப்பாங்க? அப்ப நீங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்கம்மா. எங்களால வந்து நாங்க ரிப்போர்ட் மாத்திலாம் தர முடியாது.
Doctor, please doctor.
இங்க பாருங்க, உங்களை நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டி இருக்கோம். தர ரிப்போர்ட்டை வாங்கிட்டு பேசாம போங்க.
ரங்கநாயகி, உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கு?
எனக்கு ஒரே ஒரு பையன் தான் இருக்கான் டாக்டர்.
எத்தனையோ பேர் 10 வருஷம் 15 வருஷமா குழந்தை இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பையன், அழகான பையன் இருக்கா இல்லையா? பிறகு ஏன் நீங்க இவ்வளவு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க?
அது இல்ல டாக்டர்.
எத்தனை நாளுமா நீங்க அப்படி பொய் சொல்லுவீங்க? நீங்க என்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறது எவ்வளவு பெரிய குற்றம் தெரியுமா? அதனால நாங்க எதுவும் சொல்லதுக்கு முன்னாடி வெளியே போயிருங்க. உங்க ரிப்போர்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
என்ன இவ இப்படி சொல்லிட்டா? Doctor, doctor.
கவலைப்படாதீங்க ரங்கநாயகி. மேபி நீங்க அடுத்த வாட்டி வரும்போது உங்களுக்கு பாசிட்டிவான நியூஸ் கிடைக்கும். போயிட்டு வாங்க.
டாக்டர், நான் வேணா ஒரு 50,000 ரூபாய் ஒளிச்சு வச்சிருக்கேன். அந்த 50,000 ரூபாயை கொண்டு வந்து தாரேன் டாக்டர். இந்த ரிப்போர்ட்டை மட்டும் மாத்தி சொல்லிடுவீங்களா?
சிஸ்டர்.
சும்மா என்ன கோவப்படியாம்மா. என்னாச்சு ரங்கநாயகி? டாக்டர் எதுவுமே சொல்லலக்கா.
சொல்லியிருப்பா அவளே.
எதுவுமே தெரியல, டாக்டரை பார்க்கணுமா? சரி, நான் இனி பார்த்துட்டு மாப்பிள்ளையும் கூட்டிட்டு வாரேன். நீங்க இனி போங்கக்கா. இவ்வளவு தூரம் கூட இருந்துட்டோம், சேர்ந்தே போகலாம். இருக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரங்கநாயகி வாங்க.
லட்சுமி, நீ இரு, நான் கூட போறேன். எங்கக்கா போறிய? உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் ஒத்தை போய் பார்த்துட்டு வரேன். கண்ணா தானே இருக்கு டாக்டர் ரூமு. டாக்டர் என்ன சொல்லி அவடு விவரமா கேட்கல இல்லம்மா. நான் கூட வரேன். டாக்டர்.
வாங்க ரங்கநாயகி. இந்த ரிப்போர்ட் படி நீங்க கன்சீவ் ஆகல.
என்ன டாக்டர் சொல்றிய? நாங்க உங்களை தெய்வமாலே நம்பி வந்தோம், இப்படி சொல்றிய? எக்கா, டாக்டர் என்னக்கா சொல்லியாவ?
இங்க பாருங்க ரங்கநாயகி, ஏற்கனவே நீங்க சொன்னதை வச்சு நாங்க டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தோம். அதுலயும் நெகட்டிவ் தான் வந்துச்சு. உங்களுக்காண்டி நாங்க வந்து ஸ்கேனும் எடுத்து பார்த்தாச்சு, அதுலயும் நெகட்டிவ் தான்.
டாக்டர், நான் நேத்துக்கு தான் வீட்டுல வச்சு பார்த்தேன். ஆமான்னு தானே இருந்து. ஏன்னா மாப்பிள்ளைய கொண்டு ஓடி வந்தோம் பாத்தியலா, அதிர்ச்சியில இப்படி ஏதோ ஆவிட்டு போலுக்கு.
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க ரங்கநாயகி. ஸ்கேன் டாக்டர்கிட்ட போய் நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க?
என்ன டாக்டர், ஏதாவது பேசிட்டாளா இவ?
டாக்டர் வந்து இவங்கள நல்லா செக் பண்ணிக்கிட்டு நெகட்டிவ்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆனா இவங்க அந்த டாக்டர் கிட்ட 50,000 ரூபாய் தரேன், என் ரிப்போர்ட்டை மாத்தி எழுதி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இல்லக்கா, டாக்டர் சும்மா சொல்லியாவ.
சும்மா நாங்க எதுக்கம்மா பொய் சொல்லணும்? இப்ப நான் உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஆனா இந்த ஒரு வாட்டி உங்களை மன்னிக்கிறேன், போங்க. பொய் பேசினா உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? கொஞ்ச நாள்லயே அது பொய்ன்னு தெரிஞ்சிரும். இங்க பாருங்க, உங்க புருஷன் வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களால ரிப்போர்ட் எல்லாம் மாத்தியே கொடுக்க முடியாது. சரி கிளம்புங்க.
டாக்டர் என்னத்தையும் சும்மா சொல்லி அவக்கா. வாங்க போ. என்ன மைனி இவ்ளோ கோவத்துல வரியா? ஏன்?
அசிங்கமா இருக்குக்கா, மூஞ்சி ஒரு மாதிரி இந்த பொங்கல் பானை மாதிரி இருக்கு.
ஆய மூடு வள்ளி, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். அம்மா, நாலுமுடி எங்க? இவளை கூட்டிட்டு வந்ததுக்கு நம்ம தாண்டி கேவலப்படணும். நல்ல காலம் நம்மள போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கலையேன்னுட்டு சந்தோஷப்படுங்க. வாங்க கிளம்புவோம். மைனி அவ எங்க? அவ வந்தா வருவா. ரெண்டு கால் இருக்கும்ல, நல்லா தானே இருக்கு, வருவா. வா, நமக்கு வீட்டுல வேலை எவ்வளவு கிடக்கு, வீட்டுக்கு போவோம்.
என்னக்கா இப்படி ட்விஸ்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறியா? உள்ளதை சொல்லுங்க.
லட்சுமி சொன்னது கரெக்ட் தான். இவ பொய் தான் பேசியிருக்கா பாத்துக்க.
ஐயே, அப்படியா? பொய்யா சொல்லியிருக்கா? படுபாவி.
பொய் மட்டும் சொல்லல, இவ 50,000 ரூபாய் கொடுத்து இந்த ரிப்போர்ட்டை மாத்ததுக்கு முயற்சி பண்ணியிருக்கா. இவ திருந்தவே இல்லை பாருங்க. மைனி, இவளுக்கு கண்டிப்பா நிச்சயமா ஒரு நாள் தண்டனை உண்டு மைனி. அது ரொம்ப தூரத்துல இல்ல, சீக்கிரத்துல இவளுக்கு தண்டனை கிடைக்கும். வாங்க மைனி, நம்ம போவோம்.
தங்கச்சி, என் பொண்டாட்டி பண்ண துரோகத்தெல்லாம் மறந்துகிட்டு என்ன ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்து என் உயிரை காப்பாத்தி என்ன டிஸ்சார்ஜும் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாமா. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிம்மா. இந்த நன்றிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியலம்மா.
நமக்குள்ள என்னண்ணே, எங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க ஓடி வர மாட்டீங்களா என்ன?
கண்டிப்பா தங்கச்சி, என்னால முடிஞ்சதை நான் கட்டாயம் செய்வேன். ஆமா தங்கச்சி, இந்த நீ ஏதோ குட் நியூஸ் அப்படின்லாம் சொன்னால, ஆ உண்மையிலையாம்மா? செக் பண்ணிட்டாவளா டாக்டரு? என்ன சொல்லியிருக்காவ எக்கா?
அது என்னன்னு தெரியல. சரி, கடவுளுக்கு சித்தம் உண்டுனாக்கி அடுத்தால கிடைக்கும்.
அப்ப பொய்யாமா சொல்லியிருக்கா அவ? இந்த விஷயத்துலயுமா பொய் சொல்லுவா?
பொய்யாட்டு இருக்காதண்ணே, ஏதோ தெரியல. ஆனா இப்ப இல்லைன்னு டாக்டர் சொல்லிச்சாவ பார்த்துடுங்க. அதுக்காண்டி அவள்கிட்ட கோவம் ஒன்றும் படாதுங்க. ஆ சரி, அனுசரணையா நீங்க தான் இருக்கணும், நீங்க தான் அவளை மாத்தணும்.
கூடிய சீக்கிரம் அவளை நான் மாத்திருவேம்மா. இவளை விரட்டி தள்ள போறேன்.
இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து என் மாப்பிள்ளைய என்கிட்ட பிரிச்சியா கூட்டிட்டு போறிய.
மாப்பிள்ளையா? யாருக்கு யார் மாப்பிள்ளை? ஆ, இன்னையில இருந்து அந்த பக்கம் காலு சவுட்டிடக்கூடாது. உன்னை நான் பார்க்கவே கூடாது. எங்கேயாவது ஓடி போயிரு பாத்துக்க.
எல்லாத்தையும் தட்டு புட்டுன்னு வச்சுட்டாளா உங்ககிட்ட? இதான் அந்த செல்வம் பையன் நல்லா படிச்சு படிச்சு சொன்னான், நான் கேட்கலையே. கேட்காம இவ்வளோ நம்பி இல்லையா இவ்வளோ பின்னால ஓடி வந்தேன். இப்படி நம்ப வச்சு கழுத்தறுப்பாளா, இப்படி துரோகம் பண்ணுவாளா?
கழுத்து அறுத்தது நீ, துரோகம் பண்ணது நீ. இனி உறவு ஒட்டுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்தா உன்னை நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவேன். ஓடிரு. எங்க எல்லாம் உன் வேண்டாம் வேலையை காட்டிட்டு இருக்கா. ஒரு பொய்ய மறைக்க ஆயிரம் பொய்.
நான் வருவேன், என் பிள்ளை அங்கதானே இருக்கா.
அவன் என் பிள்ளை, அவனெல்லாம் நீ பார்க்க கூடாது. இனி அவனுக்கும் உன்னால கெட்ட பேர் வரக்கூடாது. அவனாவது ஒழுங்கா வளர்ந்துட்டு போட்டு போ. என் வீட்டுக்கெல்லாம் இனி வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிரு.
எனக்கு இந்த ஊர்ல வேலை தரேக்கு ஆள் இல்லையா என்ன? நான் வேலை செய்து பிழைப்பேன். ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு. என்ன அவளை ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க அண்ணே.